வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 38வது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. 2024 மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு 5 மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
கன்னி. கன்னி ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத ஆண்டாக மாறும். பட் அது பாசிட்டிவாகவா இல்லை நெகட்டிவாகவா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியே. ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருக்குது. அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அசுப கிரகங்களுடைய அனுகிரகமும் அவங்களுக்கு இருக்குது. பட் பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுவாக இருந்தாலும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அவங்க மிகப்பெரிய அனுபவங்களை பெறக்கூடிய வருடமாக இருக்கும். பல விஷயங்களையும் கற்றுணர்ந்து தேரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆல்ரெடி கன்னி ராசிக்காரங்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது மனதளவில் ஒரு மாதிரியான ஏக்கமும் சோகமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது ஒரு சரியான ரீசன் அப்படிங்கிறதே இருக்காது. எல்லாமே ஓகே தான், எல்லா விஷயங்களும் எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் மனசு எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி சலிச்சு போயிடுது, வெறுத்து போயிடுது, உடம்பு சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்குது, அடிக்கடி சோர்வும் களைப்பும் ஏற்படுது, கொஞ்சம் பிரிஸ்காக என்னால் செயல்படவே முடியல, மனம் ஒரு தெளிவாகவே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதான் அவங்களுக்கு ஒரு பெரிய குறையாகவே இருக்கும். இது வந்து அவங்கவுங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப அந்தந்த காரியங்கள் அதிகமாகவே பிரதிபலிக்கும். இப்போ குழந்தை பருவத்தில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு காரணமே இருக்காது, ரொம்பவுமே சோர்ந்து போய் அமைதியாக ஓரமாக உட்காந்துருவாங்க. எதுலையுமே பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே அப்படியே இருக்காது, சும்மா அப்படியே எதையாச்சும் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவே ஒரு இளம் வயதில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா கரெக்டான டெசிஷனே எடுக்க முடியாது. மனசில் ஒரு குழப்பம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்றவங்களோட கம்பேரிஷன் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் அவங்க ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்கலாம் எப்படியெல்லாம் இருக்காங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு தன்னை பற்றியே அவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசனைகள் இருக்குமே தவிர எதையுமே செயல்படுத்தவே முடியாது. யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. கண்டிப்பாக இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட கம்பேரிஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்களே வந்து மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மற்றவங்க மேலே அவங்களுக்கு ஈர்ப்புகள் அதிகமாகவும் செய்யும். ஆனால் அடுத்த மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா ஓல்ட் ஏஜில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்டான விஷயம் அண்ட் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்கள் ஒரு தெளிவான முடிவை எடுக்கவே முடியாது. சும்மா கடமைக்காக எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக கடந்த 2 வருடங்கள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு குடும்ப சமாச்சாரங்கள் சமாளிப்பு தன்மை இருந்ததே தவிர நிம்மதியாக எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் தான் ஏற்பட்டிருக்கும். தன்னுடைய பேச்சுக்கும் மரியாதையே இருக்காது. எதை சொன்னாலும் ஒரு அப்போசிஷன் எதிர்க்கிறதுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாகத்தான் இருக்குது, ஆனால் ஏன் அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டென்ஷனும் குழப்பமும் கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்பஸ்தர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சங்கடங்களில் சிக்கி கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கூச்சல் குழப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அகல ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிறைய சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். மெயினாக புத்திரபாக்கிய சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. திருமண yogam அப்படிங்கிறது வருடத்தின் மத்திய பகுதிகளில் அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல முறையில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபேமிலி ஓரியன்டான விஷயங்களில் கன்னிராசிக்காரங்க ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகளை இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இனி விலக ஆரம்பிக்கும். இனி நமக்கு பெருசாக வேலை இருக்காது, நீ அவங்கவுங்க அவங்க வேலையில் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் உருவாகும். நம்மளே மட்டும் அதை தூக்கி சுமக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்கும். பட் இருந்தாலுமே கன்னிராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மன ரீதியான குழப்பங்களும் சஞ்சலங்களுக்கும் விடை கிடைக்காது. சொல்ல போனால் அவங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கத்தான் செய்யுமே தவிர குறையவே குறையாது. மனசளவில் கொஞ்சம் இன்செக்யூர்டான ஃபீலிங்கும் ஒரு விதமான பயமும் தான் அவங்களுக்கு அதிகரிக்கும். அவங்கள அவங்களே குழப்பிக்கொண்டே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு அனாவசியமான விஷயங்கள், இதெல்லாமே ஒரு பிரம்மையாக மாயையாக மட்டுமே இருக்கும். இந்த கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் அவங்க நினைக்கக்கூடிய, அவங்க உள்ளுக்குள்ளே நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கும் வெளியில் ரியாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். பட் அதை அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒன்று வந்து அவங்கள தடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை தான் அவங்க இந்த வருடம் அவங்க ஓவர் கம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த யதார்த்தம் இல்லாத விஷயங்களில் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக மன ரீதியான குழப்பங்கள், சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பெரிதுபடுத்தாதீங்க. அது வரும் போகும், அவ்வளோதான். அதில் எந்த ஒரு அர்த்தமுமே இருக்காது. பட் நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளை பற்றி தான் நினைக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்க பற்றி தான் நினைக்கிறோம், நம்ம ஃபேமிலி பற்றி தான் நினச்சி பார்க்குறோம், நம்மளுடைய ஃப்யூச்சரை நினச்சி தான் இத்தனை விஷயங்களும் செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். பட் இங்கே என்ன அப்படின்னா எல்லாமே பர்சனல் ஓரியன்டான விஷயங்கள் தான் திங்கிங் இருக்கும். பட் அந்த திங்கிங்காக மட்டுமே இருக்கும், எதுவுமே செயல்படுமாக மாறாது. அதை செய்யணும்னு முற்படுவீங்க, பட் எதுவும் தடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மேலும் மேலும் குழப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் மன அமைதி தரக்கூடிய விஷயங்களை ஈடுபடுங்க, ஆன்மீக ரீதியான விஷயங்களை ஈடுபடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். ஏற்கனவே இது சம்பந்தமாக ஆத்ம பலம் பெறும் கன்னி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம சேனல் பேஜில் செக் பண்ணி பாருங்கள். என்ன ரீசன் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மன அமைதி தரக்கூடிய விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன குழப்பங்களை ஏற்படாமல் தடுத்து ஒரு அமைதியான சூழ்நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் ஏற்படும். கடந்த 2-3 வருடங்களாக கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் நிமித்தமாக பலவிதமான எண்ணங்கள், ஆசைகள் அதிகரிச்சிருக்கும். இதை செய்யலாம், அதை செய்யலாம், இப்படி செஞ்சிடலாம், அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு பலவித எண்ணங்களும் திட்டங்களும் தீட்டி வந்ததே இருப்பாங்க. பட் எதுவுமே ஒரு சரியான வகையில் கை கொடுக்காது. சிலரெல்லாம் ஒரு ஸ்டெப்பை எடுத்து கூட வச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் திரும்பவும் அவங்களாலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவசரப்பட்டுட்டோமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்றதால இந்த கன்னிராசிக்காரங்களுக்குலாம் ஒரு மாதிரியான ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான் இருக்கும். ஒரு சரியான முறையில் ஒரு பிக்கப் அப்படிங்கிறதே கிடைக்காது. பட் இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்து உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் சிறு சிறிதான முன்னேற்றங்களை தொடர்ந்து பார்த்து வருவீங்க. தேவையில்லாமல் இருந்து வந்த அந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இன்னும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் நல்ல முறையில் கை கொடுக்கவும் செய்யும். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய வகையிலே இருக்குது. சில சாதகமான அமைப்புகளும் இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். அதாவது உத்தியோகம் மற்றும் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் ஒரு சீரான நிலைகள் தான் வேலை செய்யும். பெரிய அளவில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்காது. அதே நேரம் பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறதும் இருக்காது. எல்லாமே ஒரு சராசரியான விஷயங்களாகவே இருக்கும். அந்த வகையில் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். வெளியூர் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், குறிப்பாக வெளியாட்கள் மூலமாக தேவையில்லாத சங்கடங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொருளாதார விஷயங்கள் கன்னிராசிக்கு இந்த வருடம் வருமானமும் இருக்குது, வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் இருக்குது. குறிப்பாக சேமிப்புகள் அப்படிங்கிறது உயரவே செய்யும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அவங்களுடைய பிரச்சனை என்னென்னா கிடைத்தவற்றை தக்க வைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வரவு செலவு கணக்குகள்லாம் கொஞ்சம் கச்சிதமாக இருங்க. வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. ஏன்னா கன்னிராசிக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் கூட இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு பெரிய அளவில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிற எதுவும் இல்லை. ஸோ இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னாலே கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் யோசிச்சு தான் செயல்படணும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சுமூகமாக இருக்குது. நிறைய பேருக்கு சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு, மனை, பூமி, வாகன யோகங்களும் உண்டாகும். குடும்ப ரீதியான விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கடந்த சில வருடங்களாக குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் முழுமையாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை முழுமையாக சரி செய்யவும் ஆரம்பிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையை கொடுத்துட்டு வந்தது. இந்த வருடம் அந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைக்கு மாற ஆரம்பிக்கும். அவங்க வகையில் இருந்த மன வருத்தங்கள், சங்கடங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அவங்க வகையிலிருந்து வந்த வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற விஷயங்கள் கூட இந்த வருடம் உங்களுக்கு குறையவே ஆரம்பிக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், இளைய உடன்பிறப்புகள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்குது. அவங்க வகையில் வரக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அவங்க விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது.
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும். ஆனால் அதே நேரம் பிடிவாதம், வீண் சண்டைகள் போன்ற விஷயங்களை தவிர்த்துருங்க. அதாவது காரணமே இல்லாத விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் ஈகோ தலை தூக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவுகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தான் கொஞ்சம் ஆராய்ந்து செயல்படணும். ஆகையினால கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்க முற்படுங்க. திருமண விஷயங்கள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக வருடத்தின் மத்திய பகுதியில் திருமண சமாச்சாரங்கள் நல்ல முறையில் கை கொடுக்க ஆரம்பிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல்கள், சிரமங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு அனுசரிப்பு தன்மையை எதிர்பார்க்கவே முடியாது. சில நேரங்களில் குழந்தைகள் கொஞ்சம் வேண்டாவாதமாக பேசிக்கிட்டும் இருப்பாங்க. ஸோ இந்த வருடம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக தான் இருக்கும். அதே நேரம் குழந்தை வாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு இந்த வருடம் சாதகமாக இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கிறதே நல்லது. ஏற்கனவே கன்னி ராசிக்காரங்களுக்கு உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழக்க வழக்கங்கள் இப்போ சரியான முறையில் இருக்காது. நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட இப்போல்லாம் கொஞ்சம் பிரேக் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் நிலைகளும் அப்படித்தான் இருக்கும். ஸோ உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவில் தலையிடாமல் இருப்பதே நல்லது. பட் இருந்தாலும் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சில சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த வருடம் மறக்க முடியாத வருடமாக அமையும். பல விஷயங்களையும் தானாகவே கற்றுணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உருவாகுது. அதை பற்றி கூட இந்த ஆத்ம பலம் பெறும் கன்னி அப்படிங்கிற பதிவில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கன்னிராசி மாணவர்களுக்கும் இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. பட் மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது, உடன் இருப்பவங்களோடு சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் சும்மா இருந்தாலும் மற்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று சீண்டி விட்டுட்டே இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் மனக்குழப்பங்கள், சிரமங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு உண்டு. கிடைக்கக்கூடிய விஷயங்களை சரியான முறையில் பராமரித்து அது சரியான முறையில் செயல்படுத்தி வந்தாலே இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.